என் அன்பு பிள்ளையே, உன் கவலைதான் என்ன? என் கண்களை நன்றாக உற்றுப்பார். மனம் விட்டு என்னிடம் பேசு. நானும் உன்னிடம் பேசுவதை நீ உணர்வாய் குழந்தையே. நீ பேசாவிட்டாலும் உன் கவலையை நான் அறிவேன். பிறகேன் பேச சொல்கின்றீர்கள் என்கிறாயா? காரணம் இல்லாமல் என் நாவிலிருந்து வார்த்தைகள் உதிராது குழந்தையே. உன் தந்தையிடம் மனம் விட்டு பேசிய திருப்தியும் உன் தந்தை உன்னிடம் பேசிய சந்தோஷமும் உன்னில் நிறையும். பிறகு நடப்பது என் விருப்பப்படியே நடந்தாலும் என் மீது உனக்கு முழு நம்பிக்கை வரும். உனது எல்லா ஆசைகளையும் நான் நிறைவேற்றாவிடினும் எல்லா அப்பாவுக்கு தெரியும். அவர் எதை செய்தாலும் என் நன்மைக்குத்தான் செய்வார் என்ற நம்பிக்கை மேலோங்கும். மெல்ல மெல்ல உன்னை அறியாமலேயே எனக்குள் நீ குடியேறுவாய். வாழ்க்கை உன்னை எப்படி சுழற்றினாலும் எல்லாவற்றையும் கடந்து போகும் துணிவு வரும். கடும் புயலிலும் உன் மனதில் ஒரு சாந்தி நிலவும். அந்த நிலையே உன்னில் முழுவதும் நான் குடியேறிய நிலை. எங்கு எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் உனக்குள் நான் இருப்பதை உணர்ந்து என்னிடம் எப்போதும் பேசிக் கொண்டிருப்பாய். இதைவிட நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும்? பணம், பொருள் எல்லாம் அழியக்கூடியவை குழந்தையே. இந்த ஆன்மீக சந்தோஷம் மட்டுமே உனக்கு நிலையான சொர்க்கத்தை தரக்கூடியவை. நான் இருக்கின்றேன் குழந்தையே. இருள் நிறைந்த உன் வாழ்வை நான் ஒளிரச் செய்வேன். பட்டுப்போன மரத்திற்கு பறவைகள் வருவதில்லை. பணம் இல்லாதவன் வீட்டிற்கு உறவுகளும் வருவதில்லை. புரிதலின் தெளிவு சண்டையில் இருந்தே தொடங்குகின்றது. வாழ்வில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் அடியை சற்று பொறுத்துக்கொள். என்னத்தான் தண்ணீர் தண்ணீர் என்று தவித்தாலும் கடல் நீர் உன்னை வேடிக்கைத்தான் பார்க்கும். அதை நீ பருக முடியாது. அதுபோல என்னத்தான் பிரச்சனை பிரச்சனை என்று தவித்தாலும் சமுதாயம் உன்னை வேடிக்கைத்தான் பார்க்கும் குழந்தையே. நீ மனம் வைக்கவில்லை என்றால் உன்னால் வாழ்வில் ஜெயிக்கவே முடியாது. கவலைகளில் இருந்து முதலில் வெளியே வா. என்னை சரணாகதி அடை. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உடம்பால் வலித்த போதும் உள்ளத்தால் வலித்த போதும் யாருமே இல்லை என்று ஏங்கி தவித்த போதும் இரவு பகல் நேரம் காலம் பாராமல் நான் இருக்கின்றேன் என்று என்னை தேடி வந்த என் saiappa என்னுடன் இருக்க நான் எதற்கு கவலைப்பட வேண்டும் என்று நீ உறுதியாக இருப்பதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் குழந்தையே. கலங்காதே. உன் கஷ்டமான இந்த நிலையை நிச்சயமாக நான் மாற்றுவேன். உண்மைக்கு சற்று திமிர் அதிகமாகத்தான் இருக்கும் குழந்தையே. எதையும் உன்னால் சாதிக்க முடியும் என்று நம்பு. இறைவன் நமது பக்கம் இருக்கின்றார் என்பதை அறிந்து கொள். உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். உறவினர் கூட நம்மை கைவிடக்கூடும். ஆனால் நீ செய்த தர்மம் ஒருபோதும் உன்னை கைவிடாது குழந்தையே. தவறு நடக்கின்றது என தெரிந்தும் சகித்து கொண்டே போகும் வரை உனக்கான மரியாதை கிடைக்காது.
சிலரிடம் பேச வேண்டிய இடத்தில் பேசியே ஆக வேண்டும். இல்லையென்றால் உனக்கான மதிப்பை நீ இழந்துத்தான் ஆக வேண்டும். சகிப்புத்தன்மைக்கும் அடிமைத்தனத்திற்கும் முதலில் வித்தியாசத்தை தெரிந்து கொள். இல்லையென்றால் பந்தி முடிந்த வாழையிலை போல் வேலை முடிந்ததும் தூக்கி எறியப்படுவாய். பிறரை வெல்வதை விட நம் பலவீனங்களை நாம் வெல்வது தான் வெற்றி குழந்தையே. மறந்து செல்வதும் கடந்து செல்வதும் தான் இவ்வுலகில் தலை சிறந்த மருந்து. வாழ்க்கையில் தடுமாறும் போதும் தடம் மாறும் போதும் நீ நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சில காலம்தான். எதுவும் நிலையில்லை, இதுவும் கடந்து போகும் என்பதே. வாழ்க்கையில் வலி உனக்கு தேவையானதை கற்பித்த பின்னர் அதுவாக உன்னை விட்டு பிரிந்துவிடும். நம்பிக்கையுடன் சவால்களை எதிர்கொள். உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருப்பேன். புன்னகையோடு நிறுத்திவிடு. மற்றவர் வாழ்க்கையையும் அறியாதே, உன் வாழ்க்கையையும் விலக்காதே. அப்போது தான் உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் குழந்தையே. எண்ணங்கள் உயிருள்ளவை. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு விளைவுகளை ஏற்படுத்தும். பின்னால் பேசுபவன் புகழ்ந்து பேசினால் என்ன, இகழ்ந்து பேசினால் என்ன? காதில் வாங்காமல் அடுத்த அடி எடுத்து வைத்து முன்னேறிக் கொண்டே இரு. 5 நிமிடம் அமர்ந்து பேசினால் தீராத பிரச்சனைகள் என்று எதுவும் இல்லை குழந்தையே. ஆனால் இங்கு பேசத்தான் எவருக்கும் நேரமில்லை, மனமும் இல்லை. கோபம் என்பது முட்டாள்தனத்தில் தொடங்கி வருத்தப்படுவதில் முடிகின்றது. கோபப்படும் போதெல்லாம் நம் எதிரி வெற்றி பெறுகின்றான், நாம் தோற்றுப் போகின்றோம். கோபத்தை தூர எறி குழந்தையே. நிதானமாக சிந்தித்து செயல்படு. கழுத்தை நெரிக்கும் துன்பம் வந்தாலும் யாரையும் ஆறுதலுக்கு தேடாதே. அதுவே ஒரு நாள் உன் கழுத்தை அறுக்கும் கத்தியாக மாறிவிடும். விலைமதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிகச்சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து சிரிப்பு. நம்மை பற்றி கவலைப்படாதவர்களுக்காக நாம் சிந்தும் கண்ணீர் என்பது அர்த்தமற்றது குழந்தையே. என் தங்கமே, சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நான் உன்னை தாங்கி பிடிப்பேன். நல்லதை கூட சில இடங்களில் பேசாமல் இருப்பது நல்லதுதான் குழந்தையே. நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய மோசமான நாட்கள் தான் உன்னை சரியானபடி உருவாக்கக்கூடியது. எதற்கும் கலங்காதே. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் எந்த உறவிடம் இருந்தும் எதையும் எதிர்பார்க்காதே. உன்னை பெரிய சிக்கலில் இருந்தெல்லாம் நான் வெளியே எடுத்துள்ளேன். நீ சிந்திப்பது சிறிய பிரச்சனைதான். அதிலிருந்து எப்படி வெளிக்கொண்டு வருவது என்பது எனக்கு நன்றாக தெரியும் குழந்தையே. நீ என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டே இரு. நீ கூடிய விரைவில் வெளியில் வருவாய். அன்பை உன் இதயத்தில் வைத்துக்கொள். அறிவை உன் செயலில் காட்டு.
ஆணவம் உன் காலுக்கு அடியில் இருக்கட்டும். தன்னம்பிக்கை மட்டும்தான் உன் மொத்த உருவமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையான உன்னை காப்பதே எனது பொறுப்பு குழந்தையே. உன்னுடைய இந்த கஷ்டமான நிலை நிச்சயமாக கூடிய விரைவில் மாறும். நான் மாற்றி அமைப்பேன். எந்த உறவு உன்னை வெறுத்து தள்ளினதோ அதே உறவு உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். கலங்காதே. உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன் துன்பத்தில் இல்லாத எந்த ஒரு உறவும் உன் இன்பத்திலும் தேவையில்லை. நம்பி அவர்கள் கைவிட்ட நேரத்திலும் உங்களோடு நின்றவர்களை உயிர் உள்ளவரை மறக்காதீர்கள். நிம்மதியையும் ஆனந்தத்தையும் வெளியில் தேடாதே. அதை நான் உன்னுள்ளேயே வைத்துள்ளேன். சரி விடு, எல்லாம் சரியாகிவிடும். எதையும் சமாளிப்போம் என்னும் ஆறுதலை கூற நல்ல துணை இருக்கும் வரை இந்த வாழ்க்கை சலிப்படையாது குழந்தையே. வாய்ப்புகள் விலகும் போது அதை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய். மிக பெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. கலங்காதே, தைரியமாயிரு. உன்னை படைத்தவன் உனக்கு துணையாக நிற்பான். தள்ளி இருந்து பார்ப்பவர்களுக்கு நாம் தவறாக தெரியலாம். நெருங்கி பழகிவிட்டால் அதை விடவும் கூட தவறாக தெரியலாம். ஆனால் நாம் சரியாக இருந்தால் என்றாவது ஒரு நாள் மிக சரியாக தெரிந்திடுவோம். நாம் நாமாக இருப்போம். பிறருக்கு பிடித்தமாறு அல்ல, நமக்கு பிடித்தவாறு. உன்னிடம் வந்திருக்கின்றேன் நான். என்னை கெட்டியாக பற்றிக்கொள். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் குழந்தையே. என் குழந்தைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனது செல்வமோ பொருளோ அல்ல. போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றும். எவ்வளவு இன்னல்கள் கொடுத்தாலும் மனதால் யாருக்கும் துரோகம் நினைக்காதவரை இறைவன் எப்போதும் யாரையும் கைவிட மாட்டார். என் வைரமே, என்னை நம்பி வாழும் நீ வாழ்க்கையில் ஒருபோதும் வருத்தப்படாதே. கேட்பது நீயானால் கொடுப்பது நானாவேன். நானே உனக்கு என்றும் துணையாகவும் இருப்பேன். எதை எண்ணி இத்தனை நாள் காத்திருந்தாயோ அதை நிறைவேற்றி வைப்பது எனது கடமை குழந்தையே. உனக்கு நல்லது செய்யவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். கலங்காமல் இரு. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து நடக்காமல் போன காரியம் இனி எந்த தடங்களும் இல்லாமல் இனிதே நடைபெறும். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. உழைப்பே உயர்த்தும். உழைப்பு மட்டுமே உன்னை உயர்த்தக்கூடிய சக்தி. உன் எண்ணங்கள் வண்ணங்களாகும். வாழ்க்கை வளமாகும். நினைத்த இலக்கை நோக்கி நிற்காமல் நகர்ந்து கொண்டே செல். இலக்கும் வசமாகும். நான் இருக்கின்றேன் உன்னோடு என்பதை நினைவில் கொள். இது ஒரு சோதனையான காலம். சோர்ந்து போகாதே. உனக்குள் நான் இருக்கின்றேன். பயப்படாதே. உண்மை சில நேரங்களில் தொலைந்து தான் போகுமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது குழந்தையே. யாரையும் நீ பழிவாங்க நினைக்காதே.
நம் வாழ்க்கையை மற்றவர்கள் வாழ்வோடு ஒப்பிடாமல் நம்மிடம் என்ன இருக்கின்றதோ அதை கொண்டு திருப்தி அடைந்தால் நம்மை விட சந்தோஷமானவர்கள் யாரும் இல்லை குழந்தையே. நீ வருத்தப்படும் சந்தர்ப்பங்களில் உடல் அளவிலும் மனதளவிலும் பலவீனம் ஆகாமல் மனப்பூர்வமாக என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. மன அமைதியை நான் தந்தருள்வேன். யார் எங்கு வாழ்த்தினாலும் தூற்றினாலும் சிரித்துக்கொண்டே இரு. காலம் அவர்களுக்கான ஒரு பதிலை நிச்சயமாக வைத்திருக்கும். அன்பு குழந்தையே, உன் சூழ்நிலையில் பணம் இல்லாமல் நீ தவிக்கலாம். ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனைகள் முடியும். அந்த நேரத்தை நீ தொட்டுவிட்டாய். உன்னை ஒருபோதும் நிற்கதியாய் விடமாட்டேன் குழந்தையே. நீ காத்திருந்ததற்கான பலன் இரட்டிப்பாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. எனது பாதங்களின் தஞ்சமடைந்த உன்னை, என்னை சரணாகதி அடைந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். வாழ்வில் ஒன்றை நீ பெற வேண்டும் என்றால் இறுதி வரை போராடு. விளைவுகளையோ அதில் ஏற்படும் தோல்வி பற்றியோ கவலைப்படாதே. வலி நிறைந்த இதயத்தை விட பெரிய வலி இந்த உலகில் இல்லை குழந்தையே. மனிதனால் எதையும் தாங்க முடியும். ஆனால் இதயத்தின் வலியை தாங்க முடியாது. இதயம் அழுது ஆதரவை தேடுகின்றது. அத்தகைய பக்தர்களுக்காக நான் எப்போதும் துணையாக இருப்பேன். உன்னுடைய விடியலுக்காக காத்திருக்காமல் மற்றவர்களின் விடியலுக்காக துணையாக இருக்கின்றா. உன்னை அவமதிப்பவரைக் கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாமல் இருக்கும் நீ அவர்களே அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அசாதாரண சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் கண்முன் வந்து நிற்பாய். என் கருணை பார்வை உன்மீதே இருக்கின்றது. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்க் கொண்டே இரு. யாமிருக்க பயம் ஏன்? ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றிவிட்டார்கள் என அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் முட்டாளா இருந்து விட்டோமே என எண்ணுங்கள். மீண்டும் நீங்கள் ஏமாறாமல் இருப்பீர்கள். வசதியும் நிலையானது இல்லை, வறுமையும் நிலையானது இல்லை. நாம் ஒருவரோடு பழகும் கண்ணியமான பழக்கம்தான் என்றும் நிலையானது குழந்தையே. விழ வைக்க என்னால் முடியும் என்று விதி வீழ்த்தும் போதெல்லாம் திரும்ப எழுந்து நிற்க என்னால் முடியும் என்று நீ வாழ்ந்து காட்ட தவறிவிடாதே. எந்த நிலையும் ஏற்றுக்கொள்வதை விட எதிர்த்து போராடுவதே தன்னம்பிக்கையின் குணம். அடிபட்டு மிதிப்பட்ட மண்தான் மட்பண்டமாய் பிறக்கும். அசிங்கப்பட்டு அவமானப்பட்ட மனம்தான் சாதிக்க துடிக்கும். பணத்தை தேடி ஓடுகின்றவன் ஒரு நாள் அதைவிட வேகமாக திரும்பி வருவான். அப்போது அனுபவிக்க வாழ்க்கை மீதம் இருக்காது. வெற்றி அடையும் வரை முயற்சி செய். வெற்றி அடைந்த பின் முயற்சி செய்பவனுக்கு உதவி செய். அதிக மனிதர்களை நம்பாதே. ஏனெனில் சிலர் உங்களை விட மிக சிறந்தவரை பெற்றுக்கொள்ளும் போது நீங்கள் ஒருவர் இருப்பதையே மறந்து விடுவார்கள். நீ தைரியமாக செல். நான் உன்னுடனே வருகின்றேன். நீ போகும் முன் உன் வேலையை முடிக்க நான் அங்கே இருப்பேன் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.